ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தெய்வ சக்தி வீட்டில் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருக்கும் வந்து நல்லது நடக்கணும்னு சொன்னால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலும் வந்து நீங்கணும். அப்பொழுதுதான் நேர்மறை ஆற்றல்கள் என்பது நமக்குள்ள வந்து சேரும். அவர் செய்யும் ஒரு செயல்களில் வந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து நேர்மறை ஆற்றல்கள் வந்து ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகவும் தெய்வ சக்தி வந்து அதிகரிக்கவும் நாம் செய்ய வேண்டிய சில வழிமுறைகளை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் வந்து தெய்வ சக்தி வந்து நிறைந்திருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் வந்து எந்தவித பிரச்சனைகளும் வந்து ஏற்படாது, எதிர்மறை ஆற்றல்கள் வருவதற்குரிய வழி இருக்காது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறதா. அதனால்தான் பலரும் வந்து ஆன்மீக ரீதியாக வந்து பல வழிமுறைகளை வந்து பின்பற்றி வருகிறார்கள். அதோடு சேர்ந்து வந்து தினமும் இந்த வழிமுறைகளை வந்து பின்பற்றும் போதும் தெய்வ சக்தி வந்து வீட்டில் அதிகரிப்பதை வந்து நம்மளால் உணர முடியும். அந்த செயல்களை பற்றி தான் நாங்கள் பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு வீட்டில் வந்து தினமும் காலையில் வந்து புதிதாக சமைத்த உணவை காகத்திற்கு வைக்கிறார்களோ அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி என்பது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி முன்னோர்களின் சாபம் வந்து முற்றிலும் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தேவர்களின் தேவதைகளின் அருளும் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதே போல வந்து எந்த ஒரு வீட்டில் வந்து நறுமணம் அதாவது கமழுகிறதோ அந்த வீட்டில் வந்து தெய்வங்களின் சக்தி வந்து என்பது அதிகரிக்குமாம். அதனால் தான் வந்து அன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி அப்படியானதெல்லாம் வந்து அனைத்தையும் போட்டு தான் வீட்டை வந்து நறுமணமாக வச்சிருப்பாங்க. பூஜை அறையில் வந்து எவ்வளவு சுவாமி படங்கள் வைத்திருந்தாலும் ஒரே ஒரு சிறிய அளவில் வந்து கண்ணாடியை வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி வந்து அதிகரிக்குமாம். கண்ணாடிக்கு வந்து அளவிற்கு வந்து நல்ல சக்திகள் வந்து இருக்கும் தன்மையும் இருக்கிறதாம். அதே போல் எந்த ஒரு ந நல்ல நாளாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிறப்பு மிகுந்த நாளாக இருந்தாலும் அந்த நாளில் வந்து குடும்பத்துடன் அமர்ந்து வந்து பூஜை செய்வது வழிபாடு மேற்கொண்டால் வந்து அந்த குடும்பத்தில் தெய்வ சக்தி வந்து அதிகரிக்குமாவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தினமும் காலையிலையும் மாலையிலையும் வந்து சூரிய உதயத்தின் பொழுது சூரிய அஸ்தமனத்தின் பொழுதும் வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது வீட்டில் அனைத்து விதமான தெய்வங்களும் வந்து குடியேறுவார்களாம். அதே போல் வீட்டில் எப்பொழுதும் வந்து மந்திர ஒளி என்பது வந்து ஒலித்து கொண்டே இருக்கணுமாம். அதனால் நம்மளுடைய பூஜை செய்யும் பொழுது வந்து நமக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும். எப்படி செய்வதன் மூலம் வந்து அந்த மந்திர ஒளியால் வந்து தெய்வ சக்தி என்பது வீட்டில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதோடு நம்மளுடைய கர்ம வினை தீர்ந்தால் தானே நம்ம தெய்வ சக்தி என்பது நமக்கு கிடைக்கும். அந்த கர்ம வினைகள் எல்லாம் தீர்ப்பதற்கு தான் நம்மளால் வந்து இயன்ற அளவு வந்து முன்பின் அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு மாதத்துல ஒரு முறையோ வந்து இரண்டு முறையோ அன்னதானம் செய்யணுமாம். இப்படி செய்வதன் மூலம் தோஷ நிவர்த்தியும் வந்து உண்டாகுமாம், கர்ம வினையும் வந்து குறையும், தெய்வ சக்தி அருளும் வந்து கிடைக்குமாம். அன்றாடம் வந்து நாம இந்த முறையில செய்து வந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பான முறையில நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும், தெய்வ சக்தி அதிகரிக்கும், அதன் மூலம் வாழ்க்கையில வந்து வெற்றிகளை பெற முடியும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.